க்ருஷ்ணம் வந்தே ஜகத்குரும். வில்லிப்புத்தூரார் பாரதம் ஆதி பருவம் குருகுலச் சருக்கம் பகுதி 6. ஒரு நாள் மன்மதனைப் போன்ற சந்தனு வேட்டையாட காட்டிற்குச் சென்றான். ரொம்ப நேரம் வேட்டையாடினான். அதனால் மிகவும் களைப்பு அடைந்தான். நா வறண்டு போய் தாகம் எடுத்தது. குளிர்ந்த சுத்தமான தண்ணீரை குடிப்பதற்கு அங்கு ஓடிக்கொண்டு இருந்த கங்கை ஆற்றங்கரைக்கு சென்றான். அப்பொழுது கங்காதேவி நல்ல மணம் வீசும் மலர் சூடிய கூந்தலுடன் அழகிய பெண்ணாக கருணை வடிவாக புன் சிரிப்புடன் சந்தனு மகாராஜாவின் முன் வந்தாள். தண்ணீர் குடிக்க வந்த சந்தனு தண்ணீர் குடிப்பதை மறந்து பெண்ணின் அழகிய பேரொளி வெள்ளத்தில் மயங்கினான். தன் தாமரை கண்களால் அவள் அழகை ரசித்தான். அணங்குகொல் ஆயிழை கொல் என்று கம்பர் பாடுவது போல் வையக மடந்தை கொல் வரை மடந்தை கொல் என்று வில்லிப்புத்தூரார் கங்கையை வர்ணிக்கிறார். சந்தனு இவள் பூமாதேவியா அல்லது மலைமகளா அல்லது செந்தாமரை மலர்மேல் இருக்கும் மகாலட்சுமியா சரஸ்வதியா யார் என்று தெரியவில்லையே என்று ஆச்சரியமாக பார்த்து கொண்டு நிற்கின்றான். அப்பெண்ணின் கண்கள் இமைத்தன, கால்கள் தரையை தொட்டுக்கொண்டு இருந்தன. அதனால் அவள் மானுட பெண் என்று புரிந்து கொண்டான். யார் செய்த புண்ணியம் நீ இவ்வளவு அழகாக பிறந்து இருக்கிறாய் என்று அவளை புகழ்ந்தான். யாவர் செய் புண்ணியம் நீ. இவ்வாறு சந்தனு அவளை புகழ்ந்து பேசியதும் அவள் மனம் கனிந்தாள். அவளை பூலோகத்தில் பெண்ணாக பிறக்க பிரம்மா இட்ட சாபம் நினைவிற்கு வருகின்றது. அச்சாபம் பலிக்கும் நேரம் வந்துவிட்டது என்று நினைக்கின்றாள். அதனால் அவள் சந்தோஷப்படுகின்றாள். அவளின் மலர்ந்த முகத்தைக் கண்ட மின்னல் போல் பளபளக்கும் கூர்மையான வேலை உடைய அரசர்களின் தலைவனான சந்தனு அவளிடம், நீ திருமணம் ஆகாதவளா?
திருமணம் ஆகாதவள் என்றால் நான் உன்னை திருமணம் செய்து கொள்ள விரும்புகிறேன் என்றான். உனக்கு சம்மதமா என்று கேட்டான். கங்கை நதியான அந்த பெண் நாணத்தோடு சம்மதம், ஆனால் அதற்கு நீங்கள் என்னுடைய ஒரு நிபந்தனைக்கு சம்மதிக்க வேண்டும் என்றாள். பின் சந்தனுவை பார்த்து, மற்றவர்கள் பார்த்து நடுங்கும்படி நான் என்ன செய்தாலும் பொறுத்து கொள்ள வேண்டும், ஏன் என்று கேட்கக்கூடாது என்றாள். இரக்கப்பட்டு கேட்டால் வருத்தத்தோடு உன்னை விட்டு சென்று விடுவேன், அதற்கு சம்மதமா என்றாள். என் செயல்களை பார்த்து உன் நாட்டு மக்கள் பயப்படுவார், அப்படிப்பட்ட என் செயலை உன்னால் பொறுத்து கொள்ள முடியுமா? முடியும் என்றால் நாம் திருமணம் செய்து கொள்வோம் என்றாள். அதனை கேட்ட அரசன் தான் உயிருடன் இருக்க அவளை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என எண்ணி சரி என்றான். குபேரனை விட அதிகமான செல்வத்தை உடைய சந்தனு, என் உயிர் நாடு எல்லாம் உனதே, உன் விருப்பமே என் விருப்பம் என்று சொல்லி கங்கையிடம் மயங்கினான். எனது உயிர் அரச வாழ்வு என்ப யாவும் நினது. வேத முறைப்படி அக்னி சாட்சியாக சந்தனு மகாராஜா கங்காதேவியை திருமணம் செய்து கொண்டான். ரதி மன்மதனைப் போல் மிகவும் பொருத்தமாக இருந்தார்கள். இருவரும் சந்தோஷமாக வாழ்ந்தனர். கிருஷ்ணம் வந்தே ஜகத்குரும்.